ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எப்போவும் மாதிரி day in my life video தான். ஸோ அந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. நேற்றே அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். பட் எனக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க டைமே இல்லை. நைட்டு ஒம்பது மணி போல் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பத்து மணிக்குள்ளே அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே வந்து உட்காந்துருந்தேன், மொபைல் எடுத்து பேசலான்ட்டு. முகில் வந்து என் மடியில் வந்து தூங்கிக்கிட்டான். நான் அப்பா கூட தூங்க மாட்டேன் அம்மா, அவங்க கூட தான் தூங்குவேன்னு சொல்லிட்டு, நீ அப்பா கூட தூங்க போடா போடான்னு சொல்லிட்டு அவனை அப்படியே பற்றி விட்டேன் ரூமை விட்டு வெளியில். அப்புறம் எனக்கு மனசே கேட்கல, ச்சே வீடியோக்காக பிள்ளைய பற்றி விட்றோமே, ஆசையாக மடியில் வந்து படுக்கிறானே அப்படின்னு. ஏன்னா இந்த காலங்கள்லாம் அப்புறம் அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா கிடைக்காது. நம்ம மடியில் வந்து படுக்கிற காலங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கன்னா ஸ்கூல், காலேஜு, கல்யாணம் அப்படி இப்படின்னு போயிடுவாங்க. அப்புறம் ஒய்ஃப் வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், முக்கால்வாசி ரைட்ஸ் ஒய்ஃப் பக்கம் போயிடும். ஸோ அம்மா அம்மாவாக இப்போ உள்ள குழந்தைங்கிட்ட எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கணுன்ட்டு என் மடியில் போட்டு அப்படியே அவனை அப்படியே தடவி கொடுத்து தூங்க வச்சுட்டு அப்படியே நானுமே தூங்கிட்டேன். ஸோ அதனால தான் நேற்று வீடியோ வந்து போட முடியல. ஸோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். துணி போட்டிருந்தேன் வாஷிங் மிஷினில் துவைக்கிறதுக்கு. ஸோ அதுதான் வந்து காய போட்டுட்ருக்கேன். இந்த வாஷிங் மிஷினில் துணி எடுத்து காய போட்டுட்ருக்கும் போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நாங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அயர்லாண்டில் இருந்தோம் சொல்லியிருந்தேன்ல, என் வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அங்கே போய் நாங்கள் எங்களுக்கு வீடு கிடைக்கல. எங்களுக்கு வீடு கிடைக்கவே ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆச்சு வாடகைக்கு. இங்கே புரூனை நாடு வந்து சொர்க்கம்னே சொல்லலாங்க சொல்லப்போனால். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த உடனேயே எங்களுக்கு தங்குறதுக்கு ஹோட்டல் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் ஹோட்டல்லேருந்து வீடு மாறுறதுக்கு அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எங்களை எந்த கஷ்டமுமே படுத்தலை. பட் அயர்லாண்டு யூரோப் கண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடகைக்கு வீடு பிடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன சொல்கிறீங்க, வீடெல்லாம் வாடகைக்கு பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு நமக்கு தோணும், நம்ம இந்தியாவில் உள்ளவங்க. ஆனால் அது ரொம்ப கஷ்டம். அதுவும் முக்கியமாக நம்ம இந்தியன் பீப்புளுக்கு வீடு வாடகைக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லாவே வச்சுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒயிட் பீப்புளெல்லாம் திங்க் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால் எங்களுக்கு வீடு கிடைக்கவே ரொம்ப இதாக இருந்தது. நான் ஆல்ரெடி வீடியோஸ்களெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ நாங்கள் ஒரு ஐரிஷ் மேடம் ஒரு வீட்டில் தங்கியிருந்தோம். அப்போ வந்து எனக்கு இந்த வாஷிங் மிஷினெல்லாம் யூஸ் பண்ணி பழக்கமே இல்லை. எப்போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமே. என்னோடய கல்யாணத்துக்கு வந்து என்னோடய அம்மா வந்து எனக்கு சீர் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. பட்டு நான் வந்து அதை யூஸ் பண்ணலை. ஏன்னா நாங்கள் நிரந்தரமாக ஒரு இடத்துல இல்லை. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதம் ஊரில் இருந்தோம்.
அதை ஒரு மாதத்துலேயே நாங்கள் கேரளாவுக்கு வந்துட்டோம். ஸோ கேரளாவில் ஹஸ்பண்ட் அப்போ படிச்சுட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு இருந்தனால எப்போ வேணாலும் அவருக்கு எங்கேயாச்சும் வேலை கிடைக்கும். அதனால எல்லா திங்ஸையுமே நாங்கள் கேரளாவுக்கு எடுத்துகிட்டு வரல. சும்மா வீட்டுக்கு தேவையானது துணிகள், பாத்திரங்கள், அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பேச்சுலர் வீடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். அதனால் துணி எல்லாமே நான் கையில் தான் துவைப்பேன். நான் அப்போதைக்கு சுத்தமாக வாஷிங் மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ அயர்லாண்டில் அந்த மேடம் வீட்டில் இருக்கும்போது துணி வந்து ரொம்ப சேர்ந்துருச்சு. ரெண்டு வாரம் நாங்கள் அவங்க வீட்டில் தங்கியிருந்தோமா. அப்போ நான் துணி துவைக்காமல் சேர்த்து சேர்த்து வச்சுருந்தேன். அப்போ அந்த மேடம் ஒரு நாள் பார்த்துட்டு, வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணிக்கோமா, அதில் துவைச்சிக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நான் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணதே இல்லை, அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க சிரித்தாங்க. அதாவது கேலியாக சிரிக்கலை, இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன், நான் வந்து கையில் தான் வாஷ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். நான் பிறந்த வீட்டில் வாஷிங் மிஷின் கிடையாது. எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் முடிஞ்ச டைம் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமல் என்னோடய சொந்த ஊர்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு போய் அது வாஷிங் மிஷினுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருந்தாங்க, ட்ரையரும் வச்சுருந்தாங்க. அந்த ஊர் குளிர் நாடு இல்லையா, அங்கே நம்ம ஊர் மாதிரி காயெல்லாம் வைக்க முடியாது. துணியை காய வைக்கிறதுக்கும் மிஷின் தான் இருக்கும். அப்போ அந்த வாஷிங் மிஷின் கிட்ட கூட்டிகிட்டு போய் துணியை போடணும், அப்புறம் தண்ணி வந்து ஆன் பண்ணி விடணும், தண்ணி ஆன் பண்ண உடனே துணிக்கு வந்து அந்த லிக்யூடு ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ டைம் செட் பண்ணாங்க. நான் போட்டதே ஒரு பத்து துணி தான் இருக்கும். நாங்கள் ரெண்டு வாரம் யூஸ் பண்ணதே அவ்வளோதான். நான், ஹஸ்பண்டு, அப்புறம் ஆதவ் மட்டும்தான் இருந்தான், குட்டி குழந்த. அது துவைக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆச்சு. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த பத்து துணியை துவைக்கிறதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் போதும், எதுக்காக இப்படி ஒன் ஹவரை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு. அப்போ அவங்க அப்படி சிரித்தாங்க அந்த இதை சொல்லி. அப்போ இது வந்து உங்கள் நாடு கிடையாது, இந்தியா கிடையாது, இது வந்து யூரோப், இங்கே வந்து இப்படி தான் வாழ முடியும்னு. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்னால் கையாலையும் துவைக்க முடியும், பட் என்னால் முடியலை, டைமே இருக்க மாட்டேங்குது, வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது. எங்கே வாஷிங் மிஷின் இப்போ துவைச்சி பழகிட்டோம். இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வாஷிங் மிஷினில் தான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு வந்தோடனே ஊரில் இருந்த அங்கேயே பழகிக்கிட்டேன், அயர்லாண்ட்லேயே எப்படி துவைக்கிறதுன்றதை பழகிக்கிட்டேன். அதோட ஊரில் வந்து திரும்ப முகில் பிறந்துட்டானா, அப்போ அந்த டைமில் நம்ம டெலிவரி ஆன டைம்லலாம் கையால் துவைக்க முடியாது. அப்போ வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி பழகிட்டு அப்படியே ஒரு சொகுசான வாழ்க்கையாக மாறிடுச்சு. ஸோ டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. ஸோ நீங்கள்லாம் எப்போ வாஷிங் மிஷின் வாங்குனீங்க, எப்போ துவைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மதிய லஞ்சுக்கு வந்து நேற்று என்ன சமைச்சிருந்தேன்னா, திருக்க மீன் வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், ஃப்ரீசரில்.
அதை எடுத்து சமைக்கவே இல்லை. சரி அதை நேற்று குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த மீனை எடுத்து திரும்ப உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவுனேன். நார்மலாகவே அந்த மீன் கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை இருக்கும், அதனால நிறைய டைம் கழுவுற மாதிரி தான் இருக்கும். நான் கழுவி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போதே நல்லா நாலஞ்சு டைம் கழுவி தான் வச்சேன். திரும்ப வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருந்த மாதிரி இருந்தது. அதை திரும்பவும் போட்டு கழுவிட்டு அதை திரும்ப மஞ்சத்தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, இந்த திருக்க மீனை வந்து நல்லா அரைச்சி வைப்பாங்க, தேங்காய் சீரகம் சோம்பு மிளகெல்லாம் போட்டு. எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நேற்று வச்சுருந்தேன். இந்த தேங்காவை உடைக்கிறதுக்குள்ளேயும் பட்ட பாடு அப்பா, பயங்கரமான ஸ்ட்ராங்கான தேங்காங்க. இந்த தேங்காய் துருவி வச்சு டொப்பு டொப்பு டொப்புன்னு தான் போட்டுட்ருந்தேன். இன்னொரு ஒரு பெரிய கத்தி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஒரு ரெண்டு தட்டு தட்டி இருந்தேன்னா உடச்சிருக்கலாம். அது எடுக்க போய் சோம்பேறித்தனம், சரி இந்த தேங்காய் துருவியை வச்சே உடச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக உடச்சிட்டேன். எவ்வளோ பெரிய தேங்காய்ன்னு பார்த்தீங்களா, தண்ணி அந்த குண்டா ஃபுல்லாகவே வந்திருந்தது. நான் தேங்காய் வாங்கினேன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா வெளியில் போட்டோன்னா நல்ல தேங்காவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ஒரு மாதிரி உள்ளே பூசணம் முடிச்ச மாதிரி ஆயிடுது. ஏன்னா இங்கே கிளைமேட் ரொம்ப வெயில் போடுது இல்லையா, அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா அது கெட்டு போகாது, அப்படியே நல்லாயிருக்கும். அதனால் அந்த தண்ணி உடைக்கும் போது அப்படியே ஜில்லுன்னு இருக்கும், ரொம்ப கூலிங்காக. அப்படியே குடித்தோன்னா சளி பிடிச்சிரும். அதனால் அது கொஞ்சம் கூலிங் போனதுக்கப்புறம் குடிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு சில பேர் யூடியூப்பில் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, அக்கா உங்களை பார்த்து எனக்குமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நானும் யூடியூப்பில் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் எப்படி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல, உங்கள் நம்பர் கொடுங்க, நான் வந்து உங்கள்கிட்ட கால் பண்ணி நான் பேசிட்டு நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். என்னைய பார்த்து நீங்களும் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி என்கிட்ட கேட்குறத கேட்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்கிட்ட கேட்டு தான் நீங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது இல்லைங்க. யூடியூப்லேயே அவ்வளோ வீடியோஸ் இருக்குது. எப்படி வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ்லையே டைப் பண்ணிங்கன்னு வைங்களேன், அவ்வளோ வீடியோஸ் வருங்க. அவ்வளோ பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஏன்னா நானே யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதே அந்த யூடியூப்பில் போட்ட வீடியோஸ் பார்த்து தான். ஸோ என்னையை விட தெளிவாக சொல்லிக் கொடுக்க எத்தனையோ பேர் இருக்காங்க. டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருப்பாங்க. நான் கூட டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஒரு ஃபோன் காலில் பேசி நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிட முடியாது. அதே மாதிரி ஒரு தடவை அந்த வீடியோவை பார்த்துட்டு புரியலைன்னு சொல்லக்கூடாது. ஒரு பத்து டைமாவது அந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ ஒரு புக்கை எடுத்து படிக்கிறோம், ஒரு கொஸ்டினை படிக்கிறோம், ஒரு ஒரு பக்கம் உள்ள கொஸ்டின் படிக்கிறோம், கொஸ்டின் ஆன்சரை அது உடனே ஒரு டைம் வாசித்தோன்னா நமக்கு புரிஞ்சிருமா? புரியாது இல்லைல்ல. ஒரு பத்து டைமாவது திரும்ப திரும்ப நம்ம அதை படித்து அதை புரிஞ்சுக்கிட்டா தான் அது நம்ம மனசில் வந்து நிற்கும். அதே மாதிரி தான் இந்த யூடியூபும். யூடியூப் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எல்லாமே தான். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி, டெய்லி நம்ம ஒரு வேலையை திரும்ப திரும்ப பண்ணும்போது அது வந்து நமக்கு மனசில் அப்படியே பதிவாயிரும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிற முடியும். ஒரு டைம் பார்த்துட்டு எனக்கு புரியலை அப்படின்ட்டா எந்த விஷயமே இந்த நம்ம அந்த உலகத்துலேயும் சரி இந்த வாழ்க்கையில் நம்ம பண்ணவே முடியாது. ஸோ நான்லாம் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கிட்ட நான் பாடுபட்டிருக்கேன். திரும்ப திரும்ப எப்படி ஓப்பன் பண்ணுறது, யூடியூப் ஓப்பன் பண்ணுறது ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்து ஒவ்வொரு பேப்பரில் எழுதி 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 வச்சு, ஸோ ஒரு விஷயத்தை நம்ம ரெகுலராக பண்ணும்போது அது நம்மளை வந்து கண்டிப்பாக அந்த செயலை பண்ணுறதுக்கு தூண்டும். ஸோ அதனால் நீங்கள் யூடியூப்பை பாருங்கள், என்னைய விட சூப்பராக நிறைய பேர் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி ஒரு சில பேர் என்னைய காண்டாக்ட் பண்ணுறீங்க. அது அப்போ உங்கள் நம்பர் நீங்கள் கொடுக்க மாட்டிங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. என் நம்பர் கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில நேரங்களில் என் நம்பர் கொடுக்கறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா நான் ஆரம்பத்தில் யூடியூப் ஆரம்பித்த டைமில் ஒரு சில பேர் இப்படி தான் உங்கள் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட பேசினா ஆறுதலாக இருக்குது, உங்ககிட்ட இந்த மாதிரி யூடியூப் டவுட்ஸ் எல்லாம் நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் வந்து நல்லா பேசி என் நம்பர் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்னையவே தொந்தரவு பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. ஸோ சோஷியல் மீடியாவில் யாரையுமே பார்த்து பார்க்காம நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்பரும் கொடுத்துடக்கூடாது. ஸோ அந்த சேஃப்டி அப்படின்றதுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ நான் ஒருத்தவங்களை நேரில் பார்க்குறேன், பழகுறேன், அவங்ககிட்ட பேசுகிறேன், அவங்கள பற்றி நமக்கு தெரியுது, என்னை பற்றி அவங்களுக்கு தெரியுது, ஓகே. அப்போ வந்து நம்ம நம்பர் ஷேர் பண்ணுறோன்னா ஓகே. பட் சோஷியல் மீடியாவில் யாருன்னே தெரியாது, உங்கள் நம்பர் வேணும், இதுக்காக உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்ற போது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய அனுபவமும் பட்டிருக்கேன். ஒரு சில பேர் அன்டைமில் கால் பண்ணுவாங்க, என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குன்னு சொல்லுவாங்க. லேடிஸோ ஜென்ஸோ, சில பேர் லேடிஸ் மாதிரி பேசிட்டு ஜென்ஸு பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து நான் அனுபவப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா மூலமாக ஆகிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இந்த உலகத்தில் யார் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் நம்பர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், புரிஞ்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், அதனால நான் கஷ்டமும் பட்டிருக்கேன். ஏன்னா நான் தனி ஆள் கிடையாது, எனக்கு ஒரு கணவர், ரெண்டு குழந்தைங்க, ஒரு குடும்பம் இருக்குது. அதை நான் நல்ல வழியில் கொண்டு போனால் தான் நான் பீஸ்ஃபுல்லாக வந்து இருக்க முடியும். நான் ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கிட்டேன்னு வைங்களேன், அதனால என்னோடய குடும்பமும் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் ஹஸ்பண்ட் இந்த சோஷியல் மீடியானால தான் இந்த இவ்வளோ பிரச்சனை, இனிமேல் நீ இதை பண்ணாத அப்படின்னு ஸ்டாப் பண்ணுறதுக்கான இதுவும் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? ஒரு பொண்ணாக வந்து இவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறதுன்றது ஈஸியே கிடையாது. ஒரு ஆண் கூட ஒரு விஷயத்தை ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பொண்ணு ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதை வந்து நல்லபடியாக கொண்டு போகும் போகிறதுன்றது ஈஸியே கிடையாது. சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட அதை பண்ணாத, ஸ்டாப் பண்ணிடு அப்படின்னு ஈஸியாக நம்மளை தடுத்துருவாங்க. ஸோ அதனால இந்த சொசைட்டியை பார்க்கையில ரொம்ப பயமாக இருக்குது.
அதனால் என்னால் ஓப்பனாக வந்து காண்டாக்ட் நம்பரை கொடுக்க முடியாது. உங்களுக்கு எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் டிஎன் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பட் பர்சனலாக வந்து ரொம்ப கனெக்ட் ஆக வேணாம். ஏன்னா நான் அந்த சோஷியல் மீடியா மூலமாக ரொம்பவும் அடிபட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து சொல்கிறேன், யாரும் வந்து இப்படி பேசுகிறேனேன்னு சொல்லிட்டு தப்பாகவே எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருக்க மீன் குழம்புக்கு வந்து அந்த தேங்காய், மிளகு, மூணு பல் பூண்டு, சீரகம், சோம்பு இது இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் போட்டு வதக்கிட்டு புளி தண்ணி கொஞ்சமாக சேர்க்கணும். நிறைய சேர்த்துடக்கூடாது புளி தண்ணி, கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த திருக்க மீனை போட்டு வேக போட்டு இறக்கணும்னா சூப்பரான திருக்க மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக வைக்க வேண்டிய குழம்பு தான். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க அந்த குழம்பு அந்த மீன் வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் தாய்ப்பால் கொடுப்பாங்கல்ல குழந்தைங்களுக்கு, தாய்மார்களும் சாப்பிட்டிங்கன்னா நல்லா தாய்ப்பால் சுரக்கும். அப்புறமா வந்து பொரியலுக்கு வந்து கேரட்டும் முட்டைக்கோசும் இருந்தது, அதை வச்சு ஒரு பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னு தெரியல, இப்போ வர வர வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது என்னமோ மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. மேபி வெயிட்டு போட்டேனா என்னன்னு தெரில. வெயிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் கேஜிஸ் தான் இருக்கேன், அவ்வளோ ஒன்றும் குண்டு இல்லைண்ணா. எக்ஸசைஸும் பண்ணிட்டு தான் இருக்கேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது என்னமோ ஒரு படபடப்பாக அப்படியே மூச்சு வாங்குற மாதிரியே இருக்குது. இப்போல்லாம் ரொம்ப பயமாக இருக்குங்க. உடம்புல ஏதாவது ஒரு சின்ன விஷயம், இப்போ கால் வலிக்குது, லைட்டாக அந்த நெஞ்சு வலிக்குது, நெஞ்சுனா சும்மா வாயு மாதிரி வலிக்கும்ல, அப்படி வலிச்சா கூட நம்ம ஏன் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஏதாவது சர்ச் பண்ணுறோன்னு வைங்களேன், அது இந்த பிரச்சனையாக இருக்கும் அந்த பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பீதியை கிளப்பிடுறாங்க. ஸோ அதனால் இப்போல்லாம் ஒரு சின்னது வந்தால் கூட அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு நம்மளே கற்பனை பண்ணி பயப்பட வேண்டியதாக இருக்குது. சோஷியல் மீடியா ஒரு பக்கம் நல்லது தான், ஒரு சில விஷயங்களை அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப பயமுறுத்துறாங்களோன்னு தோணுது. ஒவ்வொரு டாக்டர்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா டாக்டர்களுமே இப்போ யூடியூப் இன்ஸ்டாகிராம்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து அரிசி சோறு சாப்பிடுங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து சோறே சாப்பிடாதீங்க, அது கார்போஹைட்ரேட், அது வந்து சுகரை உண்டாக்கும், டயபெட்டிஸ் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தோசை சட்னி சாம்பார் இந்த மாதிரிலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, நல்லா சேலட் சாப்பிடுங்க, ஃப்ரூட் சேலட் சாப்பிடுங்க, வெஜிடபிள் சேலட் சாப்பிடுங்க, நட்ஸு சாப்பிடுங்க. அதாவது அந்த இங்கிலீஷ் பிரே பிரேக்ஃபாஸ்ட்லாம் இருக்குது பாருங்கள், யூரோப்பியன்ஸ் என்ன சாப்பிட்றாங்களோ அதை சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஊர் சைடு நமக்கு என்ன கிடைக்குமோ அதைத்தான் சாப்பிட முடியும். காலங்காலமாக நம்மளோட முன்னோர்களும் அந்த தோசை இட்லி அந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகலை. நம்ம இப்போ வந்து அந்த தோசை இட்லி சாப்பிட்றது, தோசை இட்லி சாம்பாரில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க சில பேர்லாம். அது ஃபுல்லாக கா இதுதான் கார்போஹைட்ரேட் தான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம தோசை இட்லியில் வந்து உளுந்து ஆட் பண்ணுறோம், சாம்பாரில் பருப்பு போடுறோம், சட்னியில் பொட்டுக்கடலை தேங்காய்லாம் போடுறோம், அப்போ அதிலலாம் ப்ரோட்டீனே கிடையாதா, சுத்தமாக அதில் ப்ரோட்டீனே இல்லைன்றாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் நமக்கே என்ன தோணுதுன்னா, இந்த டாக்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வாங்க, முடிவுக்கு வந்து எதை எதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை கொடுங்க, அதை நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி ஆகுது. ஸோ உண்மையாகவே அப்படி தான் ஆகுது. என் ஹஸ்பண்டும் நானும் நேற்று அப்படி தான் பேசிகிட்டு இருந்தேன். என்னடா ஒரு பக்கம் ஒரு டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு டாக்டர் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா டாக்டர் வந்து என்ன சொன்னாலுமே நம்ம நம்புவோம் இல்லையா? ஏன்னா அவங்கெல்லாம் படித்தவங்க. டாக்டர் அப்படின்ற அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு மரியாதைக்குரியான ஒரு போஸ்ட்டு தான். ஸோ அவங்க சொல்லும் போது நம்ம நம்பாமவும் இருக்க முடியல, நம்பவும் முடியல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். நல்லா மீன் வந்து வெந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சம் புதினா இலை போட்டாச்சு. அப்புறம் முட்டை வந்து அவிச்சு வச்சலாம், எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முட்டையும் அடுப்பில் போட்டேன். அப்புறம் மட்டை அரிசி குக்கரில் வேக போட்டிருந்தேன், அதுவும் நல்லா வெந்துருச்சு. மட்டை அரிசி நான் எப்போவுமே வடிச்சிருவேன். தண்ணி வந்து நிறையா வச்சு தான் அரிசி வந்து போட்டு வடிப்பேன். என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். சோறையும் வடித்தாச்சு. இந்த பக்கத்து வந்து முட்டைக்கோசு கேரட்டையும் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து வச்சுருந்தேன். அப்போ முட்டைக்கோசையும் கேரட்டையும் போட்டுட்டு உப்பு, இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா போட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கரம் மசாலா போட்டாலே இந்த பொரியலுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேகி மசாலா இருக்குது பார்த்திங்களா, அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மேகிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே அந்த மசாலா தான். அது எப்படி தான் பண்ணுறாங்கன்னே தெரியல. மற்ற மசாலாக்களை கம் கம்பேர் பண்ணும்போது அந்த மேகி மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் மேகியே நாங்கள் வாங்கி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரர் அந்த மேகி வாங்கி கொடுக்கவே மாட்டார். ஆனால் என் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பர் மார்க்கெட் போனாங்கன்னா அந்த பாக்கெட்டை போய் எடுப்பாங்க. ஆதவ் எடுப்பான், அம்மா அது ஒரு ஒன் டைம் வாங்குவோம்மா, அப்பாட்ட கேளுங்கம்மான்னு சொல்லிட்டு. அவர் எடுக்கவே மாட்டார். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த மசாலா அதெல்லாமே போட்டு. ஏன்னா அது வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மைதா தான். அது மட்டும் இல்லாமல் அது வந்து செமிக்கவே செமிக்காது. ஒரு கட்டத்தில் மேகி வந்து ரொம்ப பேன் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த நெஸ்லேயோட மேகியை கம்ப்ளீட்டாக பேன் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் திரும்ப வந்திருக்கு. அதனால குழந்தைங்களுக்கு கம்ப்ளீட்டாக செமிக்கவே மாட்டேங்குது. ஒரு சில குழந்தைங்களுக்குலாம் செமிக்காமல் வயிற்றுக்குள்ளே அப்படியே இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வாங்குறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது தான். பட் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். எது வந்து அன்ஹெல்த்தியாக இருக்கோ அதுதான் நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் தெரியும். ஊர்லலாம் இப்போ பசங்களுக்கு சம்மர் லீவு ஸ்டார்ட் ஆகிருக்கும்ல. ரெண்டு மாதமாவது கம்ப்ளீட்டாக லீவு இருக்கும், இந்த ஆனுவல் எக்ஸாம் லீவு. எங்கள் அக்காலாம் ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாள், பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாங்க, என்னால் சமாளிக்கவே முடியலடி, ஸ்கூல் இருந்தாலும் பரவாயில்ல வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம், இந்த பசங்களை வச்சுக்கிட்டு சமாளிக்கவே முடியலை அப்படி சொல்லிட்டு. இல்லைன்னா டிவி தான் பார்க்குறாங்க, ஃபோன் தான் பார்க்குறாங்க. அதை நினச்சாலும் பயமாக இருக்குது, கண்ணு கெட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான் இல்லையா? இப்போ உள்ள காலத்தில் அம்மாக்கள் ரொம்ப பயப்படுறது இந்த விஷயத்துக்கு தான். அப்போ உள்ள காலத்தில் நம்மெல்லாம் வாழ்ந்தோம் இல்லையா? நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் காலம்லாம், அதெல்லாம் ஒரு பொற்காலங்க. ஏன்னா எக்ஸாம் லீவ்லாம் வந்துருச்சுன்னா எங்கள் அம்மாலாம் எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் போயிடுவாங்க கிராமத்துக்கு. மண் வீடு தான் எங்கள் அம்மாச்சி வீடு, தளம்லாம் கிடையாது. சாணி வச்சு மொழுகுன மண் தரை. வெளியில தான் தூங்குவோம் எங்கள் தாத்தாவோட முற்றத்தில் வெளியில். ஆர்கானிக்காக விளைஞ்ச காய்கறிகள் சாப்பாடு, வயலில் விளைஞ்ச காய்கறி சாப்பாடு, வயலில் விளைஞ்ச நெல்லரிசி சாப்பாடு, கம்மாயில் குளிக்கிறது, எந்த டிவி எதுவுமே இல்லாமல் வாழ்ந்தோம் இல்லையா? சரி, அதெல்லாம் நினைக்கும் போது அப்பா சொர்க்கமாக இருக்குங்க. இப்போ உள்ள கால குழந்தைங்களுக்கு அது கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.